முந்திரி பழம் தோப்பு போகிறோம், வாங்க போகலாம். கைஸ் ஃபைனலாக பறிச்சாச்சு. ஸோ பாருங்க எவ்வளோ பழம் பாருங்க. பார்த்தீங்கன்னா தோப்பே எனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அப்படியே ஏதோ ஒரு அமேசான் காட்டுக்குள்ள போகிற மாதிரி, வாய் உள்ள கூட போகாது போல இது கைஸ். இந்த பழம் எவ்வளோ ரெட் ரெட்டாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ இதெல்லாம் தண்ணி மட்டும் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. பழம் அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு மரத்துலையும் பாருங்க எவ்வளோ பழம் இருக்குது.
சேனல்.
நான் உங்க ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்திரி தோப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நீ ஏன்டா இந்த முந்திரி தோப்புக்கு வந்திருக்க கேட்டியா? ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ 3K subscribe reach ஆக போகுது. ஸோ அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த 3000 சப்ஸ்கிரைப். ஸோ என்ன இந்த 3000 சப்ஸ்கிரைப்லாம் வீடியோ போடுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ ஏன்னா எனக்கு இந்த 3000 சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஸோ நான் என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் சாதிச்சில்லை. இந்த ஒரு 3000 சப்ஸ்கிரைப் தான் நான். ஏன்னா என்னோட உழைப்பினால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி தோப்புக்கோசரம் இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போடலான்ட்டு இந்த முந்திரி தோப்புக்கு வந்துக்கிறேன். ஸோ இந்த முந்திரியால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பழம் இருக்குது, அது எனக்கு எட்டலை. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பிஞ்சு தான் இருக்குது. ஸோ இது ரொம்ப பிஞ்சு இந்த காய். இதை பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இதை பாருங்கள். ஸோ இது ரொம்ப பிஞ்சு இது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பழம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டு ஒன்று உக்காந்துருக்கு. தெரியுதா இல்லைங்களா உங்களுக்கு? அங்கே பாருங்கள், இவ்வளோ பிசு இருக்குது ஒரு வண்டு அதில். ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு வேறு எதனா பழம் இருக்கான்னு பார்க்கலாம். போடுங்க. ஸோ இப்போ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பழம் இருக்குது நீங்களே பாருங்கள். ஸோ சரியான பழம் இந்த மரத்தில். ஸோ இப்போ நான் மேலே ஏறி ஒன்று பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். உழுக்குனாவே வியூ இந்த மரத்தில் இருக்குது, நீங்களே பாருங்கள். உழுக்க சொல்ல வியூ
இப்போ ஒன்று வீந்துச்சு. ஆ வீந்துச்சுண்ணா.
எவ்வளோ ரெட் ரெட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ நான் அந்த பழத்தை சாப்பிட்டு காமிக்கிறேன் ஒன்று. வா, வேறு லெவலான இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூஸியாக வருது உள்ளேருந்து. தோப்புக்கார் வராங்களா? ஸோ வேறு லெவலாக இருக்குது பழம். அப்புறம் எவ்வளோ பிசு இருக்குது பாரு ஒரு பழமே. ஸோ ஒரு பழமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் கிட்ட கிட்ட வரும் இது ஒரு பழமே. இதெல்லாம் தண்ணி மட்டும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஸோ இந்த ஒரு பழத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி வருது.
ஸோ மொத்தமாக இங்கே எவ்வளோ பழம் இருக்குது, அந்த ஒரு மரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழம் இருக்குது. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ரெண்டு விதமான பழம் இருக்குது. ஸோ ஒன்று ஃபுல் ரெட் அண்ட் ரெட்டில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபுல் எல்லோவில் இருக்குது. ஸோ இந்த பழத்தோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஒரு பழத்தில் பார்த்தீங்கன்னா 5 ஆரஞ்சு பழத்தோட இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பழத்தில் இருக்குது. ஸோ இந்த பழத்தில் ஏன் இது அதிகமாக பார்த்தீங்கன்னா விரும்ப மாட்டாங்க பார்த்தீங்கன்னா, இதை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா தொண்டை ஒரு மாதிரியாக கர கர கரகரன்னு இருக்கும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இதை சாப்பிட்றவங்க ரொம்ப இந்த பழத்தை வெறுத்துருவாங்க. ஆனால் இந்த பழத்தில் நிறைய சத்து இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு விதமான இது, இது ஒரு விதமான. ஸோ இதில் நீங்கள் முந்திரியை பார்த்தாலே தெரியும். ஸோ இதில் சின்னதாக இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா இதில் சின்னதாக இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஸோ வாங்க இதை நான் இப்போ சாப்பிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ ரெண்டு விதமான பழம் என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த எதில் ரொம்ப டேஸ்ட் இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் சாப்பிட்டு பார்த்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லோவில் தான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவும் இல்லை, கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயுமே சரி ரொம்ப நம்மளுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஹெல்த் இதில் இருக்குது. ஸோ நான் மட்டுமே சாப்பிட்டது எப்படி, நம்ம கேமராமேன் தம்பி இப்போ சாப்பிட வைக்கலாம். ஸோ நான் மட்டுமே சாப்பிட்டது எப்படி, நம்ம கேமராமேனும் சாப்பிடணும்ல இதை. ஃபஸ்ட் டைம்ல இது உனக்கு பழம். ஸோ எப்படி இருக்குது ஃபஸ்ட் டைம் சாப்பிட சொல்லு இந்த பழம்?
கொஞ்சம் நாக்கில் இதுவாக இருக்குண்ணா.
ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட்டு போட்டு சாப்பிட்ணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா சால்ட்டு கேரி பண்ணிட்டு வரல. ஸோ தண்ணி மட்டும் தான் கேரி பண்ணிட்டு வந்தேன். ஸோ சால்ட் நான் கேரி பண்ணிட்டு வந்ததுன்னா செம்மையாக இருந்திருக்கும். ஸோ நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா நான் அவரோட இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கையில் வச்சு நின்றுக்கிறாரு, ட்ரைபேடு. ஸோ அது மொத்தத்தையும் மரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். அப்படியே சும்மா அப்படியே வச்ச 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 கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை நான் இப்போ உள்ளே போய் பறிக்கணும். இந்த முந்திரி மரத்தில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முந்திரி பழத்தை நீங்கள் அறுத்தவனே சாப்பிட்டுடணும். ஸோ ஒன் டேக்குள்ளே சாப்பிட்டணும். ஏன்னா இது 2 டேஸ் தான் இதோட வேல்யூவே பார்த்தோன்னா. ஏன்னா நீங்கள் அறுத்து 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா இது அப்படியே பழம் அழுவி போன மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு மாதிரி ஆகிடும். இது அறுத்து நீங்கள் அப்போவே சாப்பிட்ணும். ஸோ இல்லைனா நீங்கள் அறுக்காதீங்க. ஸோ வேணுன்றப்போ வந்து அறுத்துக்குங்க. இந்த மரத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பயங்கரமான முந்திரி இருக்குது. ஸோ ஏன்னா நான் எண்ட் ஆஃப் the season இது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இருக்காதுன்னு தான் நினச்சி வந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா பயங்கரமான பழம் இருக்குது. ஸோ இது பாருங்கள், மஞ்சள் கலர் இருக்குது பாருங்கள் அப்படியே பழம்.
ரெட் ஒன்று.
ஸோ பார்த்தீங்கன்னா பழம் அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு மரத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குன்ட்டு. ஸோ நீங்களே பாருங்கள் அப்படியே வீடியோவில், நான் சொல்ல வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள் அப்படியே பயங்கரமாக கலர்ஃபுல்லாக இருக்குது, அப்படியே ரெட் அண்ட் எல்லோவா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த தோப்புல பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 மரம் கிட்ட இருக்குதான் இந்த தோப்புல. ஸோ பார்த்தீங்கன்னா இது எப்போ இது பண்ணதுன்னு எனக்கு தெரியல. ஸோ ஆனால் நான் கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோப்புல 40,000 மரம் கிட்ட இருக்குதுன்னாங்க. ஸோ ஒரு ஒரு மரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான பழங்க இருக்குது, பழம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பூ மாதிரி தெரியும். ஸோ இங்கே வந்து பாருங்கள்.
ஸோ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காய் இருக்குது. ஸோ வாங்க இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தோப்பே எனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அப்படியே ஏதோ ஒரு அமேசான் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஸோ பின்னாடி நம்ம கேமராமேன் பாரு எப்படி வந்துருக்கிற வண்டியை தள்ளிட்டு. ஸோ பழம் பார்த்தீங்கன்னா ஒன்று பயங்கர பெருசாக இருக்கும் கைஸ் பழம் ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது அந்த ஒரே ஒரு பழம் மட்டும். கிட்டத்தட்ட அதுவே ஒரு 1/4 கிலோ கிட்ட வரும்போது தெரியுது. ஸோ நான் காமிக்கிறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய பழம் பாரு கைஸ். ஸோ என் கையை வைக்கிறேன். ஸோ என் கையை அளவுக்கு பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குட்டு பழம். வாய் உள்ள கூட போகாது போல தெரியுது கைஸ் இந்த பழம். ஸோ இருங்க, இன்னொரு ஒரு பழம் இருக்குது, அந்த பழம் எடுக்கிறேன். ஏ கைஸ், ஃபைனலாக பறிச்சாச்சு. ஸோ பாருங்க எவ்வளோ பழம் பாருங்க. ஸோ அந்த பழமும் பாருங்க. ஸோ இது ரெண்டு பழமும் பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசாக இருக்கும். ஸோ எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க ஒரு ஒரு பழம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள் ரெட் கலரில் பயங்கரமாக இருக்குது பாருங்கள் ஒரு ஒரு பழமும். ஸோ இதை பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிளி போகுது. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க மரம். ஸோ இது பாருங்கள், பார்த்து இந்த மரத்துலேயும் பயங்கரமான காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பழம் வீந்து போயுது. ஸோ ஏன் இந்த பழம் வீந்து போயுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அணில், கீரிப்பிள்ளை, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை சாப்பிடுமா. ஸோ நான் கேட்டதுக்கு அந்த மாதிரி தான் சொன்னாங்க தோப்புக்காரர்கிட்ட கேட்டதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முந்திரி தோட்டத்தை பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எடுக்க வேண்டிய வீடியோலாம் எடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ ஏன்னா உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. நெக்ஸ்ட் வீடியோ என்னென்ன வீடியோ போடலான்ட்டு கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பை, டாட்டா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.